ஒரு வழியா ஞாயிற்றுக்கிழமை எக்ஸசைஸ் பார்ட்டோட முடிஞ்சது.
ஏய், பிளைட்டுக்கு டைம் ஆகல, நான் பாம்பே போகணும்னா வாங்கடா சீக்கிரம்.
ஆமா, இவ்வளவு நேரம் இவருக்கு தண்ணி அடிச்சப்பெல்லாம் பாம்பே தெரியல, இப்ப மட்டும் தெரியுதாக்கும்.
ஐட்டங்கள் இறங்கினாதானே விஷயமே தெரியுது.
உங்களெல்லாம் விட்டு பாம்பேல போய் செட்டில் ஆக போறேன். அதனால ஒரு நாள் தண்ணி அடிச்சேன், அதுக்கு போய் கோச்சுக்கிறேடா.
டேய், ஒரு அனாதையானா இன்னைக்கு இந்த லெவலுக்கு உயர்ந்திருக்குன்னா அது காரணமே நீதான். ஆனா நீ இப்படி தண்ணி எல்லாம் அடிச்சுட்டு லெவல் இறங்குற பாரு, அதான் என்னால தாங்க முடியல.
ஊருக்கு போகும்போது என்ன சென்டிமெண்ட், சந்தோஷமா வழி அனுப்புங்கப்பா. பம்பைக்கு போறா மேரா those those கோ டாடா கரோ டாடா கரோ அடிச்சிருவீங்களே.
காலி பசங்க காலி பசங்க தினம் இதே வேலையா போச்சு. காலங்காத்தால வந்து நிக்கிறது பாரு. புருஷன் ஓடி போயிட்டா இவன் தனியா தான் இருக்கான்னு எப்படிதான் உங்களுக்கு தெரியுதோ. மூஞ்சிய பாரு, மறக்கிறது பாரு. தொட்டுக்க தொடச்சுக்கொண்டு இருந்துட்டு அந்த மனுஷன் பாதிலேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்காக கட்டின தாலியை காயிட்டு வர முடியுமா என்ன? பொண்ணா பிறந்த பாவத்துக்கு இந்த பூவையும் பொட்டியும் வச்சுட்டு வந்து வாசல்ல நின்னா இந்த காலி பசங்க தொந்தரவு தாங்க முடியலப்பா. கொள்ளிக்கண்ணு கொள்ளிக்கண்ணு ஸ்டைலா நிக்கிறத பாரு. இதுல கூலிங் கிளாஸ் வேற. ஆண்டவன் ஏதான் இந்த பழப்பழ உடம்பு இப்படி அழகா படிச்சுட்டானோ. பாரதி, ஒரு நிமிஷம் இங்க வாயே. பாரதி,
என்னக்கா?
ஒரு நிமிஷம் இங்க வாயே.
பாரதி ஒரு நிமிஷம், பாரதி ஒரு நிமிஷம், பாரதி ஒரு நிமிஷம், எப்ப பார்த்தாலும் பாரதி ஒரு நிமிஷம். இதே வேலையா போச்சு. எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சுல.
அங்க பாரதி, பொழுது விடுதா போதும், கரெக்டா வந்துடானுங்க. திருவாசல் போய் நிக்க முடியல, கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்க முடியல. ஆண்டவன் ஏன் இந்த பழப்பழ உடம்பு இப்படி அழகா படிச்சுட்டானோ. நம்ம ரெண்டு பேர் தான் நிக்கிறோம். என்னைய பாக்குறேன் பாரு, என்னைய பாக்குறேன் பாரு.
சரி சரி புலம்பாத, வந்து கதவை தாப்பா போட்டுட்டு ஜன்னலை சாத்திக்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தானா போயிடுவான்.
நான் வீட்டுக்குள்ள இருக்கிறவ பூட்டிக்கிறேன், நீ வெளில போறவ பாத்து நடந்துக்கோ.
ம் சரி வரேன்க்கா.
எப்ப எவன் ஏமாறுவான்னு அலையறானுங்க.
டாடா.
ஆ டாடா டாடா, பாத்து போடி.
சரிக்கா. சாரி சார், இந்தாங்க.
Thank you madam. N friend இங்க வரேன்னு சொன்னா அதான் வெயிட் பண்றேன்.
Good morning sir.
Ah
Good morning sir.
morning.
Good morning sir.
Morning.
Evening bus wait பண்ணுனா?
ஆமா, நீங்க சொல்றதோட சரி, கரெக்டா வர மாட்டீங்க.
Good morning sir.
Office வேலையை பாரியா.
Good morning sir.
இது என்ன ஆபீஸா பாரா? ஒரு டிசிப்ளின் வேணா?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி தப்பான காரியம் இல்ல சார். வெறும் எலுமிச்சை பழம் புளிஞ்சு அதுல சோடாவை கலந்து அவ்வளவுதான் சார்.
வெளியில விஸ்கில சோடா, இங்க எலுமிச்சை பழத்துல சோடாவா? நீ உருப்படவே மாட்ட.
ஆமா, இவன் தான் இந்த கம்பெனிக்கு பெரிய முதலாளி மாதிரி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வராதே பாரு போகுது.
கோபால் பல்பு போட்டு தேய்க்கிறியா?
Morning sir.
Morning sir.
Last warning, இனிமே இது மாதிரி ஆபீஸ் ஆபீஸ்ல நடந்துகிட்ட அப்புறம் பாண்டி பஜார்ல சோன் பப்படி விற்க வேண்டியதுதான்.
கிடைச்சா எவங்கிட்ட வேணாலும் வாங்கிக்கிறீங்களா? குவாலிட்டி எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? வெயிடா.
ஏன் பள்ளி கொண்டி ஐயா எங்கையா, ஏன் பள்ளி கொண்டி.
ஏடா, என் பொண்டாட்டி தான் எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா. நீ கை நீட்டி சம்பளம் வாங்குற பியூன் தானே, ஐயாவது மரியாதை கொடுக்க கூடாதா?
ஐயோ, உங்க எளிமை அடக்கம் இத பாருங்க, எவ்வளவு சிம்பிளா சாப்பிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க எனக்கு அப்பா மாதிரி தெரியுறீங்க. புள்ள கிட்ட இருந்து அப்பா மரியாதை எதிர்பார்க்கலாமா?
நானும் அதைத்தான் யோசிக்கிறேன்.
என்ன
அப்ப மகனுக்கு சம்பளம் தரலாமான்னு.
பாயிண்ட் கிள்றீங்க? ஸ்மெல் சார், இத நான் கிளீன் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
ஏய், தொடாத தொடாத. என் பொண்டாட்டி பண்ற சமையலுக்கு இந்த ஹோட்டல் சாப்பாடு எவ்வளவோ பெட்டரு. நேத்து மத்தியானம் வாங்கின சாம்பார் இன்னைக்கு மத்தியானம் தான் சாப்பிட போறேன். உண்டா அந்த போன போய் எடு.
குறும்புக்காரர் ஏரியா கொண்டு வச்சிருக்கீங்க, கஷ்டம் வரும்போது தெரியும்.
அது ஏன் இஷ்டம், போ.
ஹலோ,
எம்டி இருக்காரா?
யாரு?
அவர் பொண்டாட்டி.
மம்மியா?
அடி செருப்பால
சும்மா சொன்னேன் சார்.
கூப்பிடுற அவரை.
உங்க பொண்டாட்டி.
ஹலோ,
யாரு எம்டியா?
ஆமா.
என்ன லுங்கி பனியன் தானே?
நோனோ, பேண்ட் சர்ட்டு சூட்டோட இருக்கேன்.
நிஜமா?
சத்தியமா, உண்மையில சத்தியமா.
சரி, மத்தியானம் சாப்பாடு அனுப்பணுமா வேண்டாமா?
அது என்ன அப்படி கேட்ட? உன் சாப்பாடு தேவாமிரத மாதிரி, உடனே அனுப்பி வைமா.
ஐஸ் வச்சது போதும். அங்க வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா?
ஒழுக்கமா நடக்குது.
எப்படி எப்படி வேலை நடக்கும்? என்கிட்ட இப்படி வெட்டித்தனமா பேசிட்டு இருந்தா அங்க ஆபீஸ்ல ஒழுங்கா எப்படி வேலை நடக்கும்? போனை வச்சுட்டு வேலையை பாருங்க.
இதோ உடனே வைக்கிறேன்.
என்ன சார் வீட்ல இருந்து போனா?
எப்படி கண்டுபிடிச்ச?
கோட் சூட் எல்லாம் போட்டிருக்கீங்க, அது சரியா வேற போட்டிருக்கீங்க, சீட்ல வேற உட்கார்ந்திருக்கீங்க.
என்ன பண்றது, சில பேய்கிட்ட பேசணும்னா இப்படிதான் பேச வேண்டியது இருக்கு. ரெண்டு தொகுதி வச்சிருந்தாவே பிரச்சனை. அதுவும் என்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு தெரியாம ஒரு தொகுதி வச்சிருந்தா பெரும் பிரச்சனை.
<laughs>
சரி, என்ன விஷயம்?
சார், கன்னியாகுமரியில மூடி இருக்க நம்ம ஓடு ஃபேக்டரி திறக்கிறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு சார்.
என்ன சந்தர்ப்பம்?
மீனவர் குடியிருப்பு, குடிசை மாற்று வாரியம் இதெல்லாம் கட்டுறதுக்கு கன்னியாகுமரியில நாலு கோடி ஓடு தேவைப்படுதான். கவர்மெண்ட் ஆர்டர், டெண்டர் போட்டு நம்ம கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கங்க. ஓஹோ
என்ன ஓஹோ? இங்க இருக்கிற பிரச்சனையே பார்க்க முடியல, இன்னைக்கு கன்னியாகுமரியில போய் கழட்டணுமா?
சார், ஒரு ஓட்டுக்கு நாலு நாள் லாபம் வச்சா கூட நாலு கோடி ஓட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் லாபம் சார்.
சரி, கவர்மெண்ட் ஆர்டர் டெண்டர் போட்டா நமக்கு தான் கிடைக்கும், ஆளுகெல்லாம் இருக்காங்க. ஆனா கன்னியாகுமரி போய் யார் பாக்குறது? நீ தான் பாக்கணும். போமாட்டியா?
கண்டிப்பா போறேன் சார். ஏய், யார் பாது இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணுங்கப்பா.
என்ன சார் சாப்பிடுறீங்க?
நாலு கிளாஸ் தண்ணி கொண்டு வா.
நாலு கிளாஸ் தண்ணி அடிச்சுட்டு நாலு பேரை பத்தி கேவலமா பேசுறதே உங்க பழப்பா போச்சு.
யோ,
என்ன என்னமா சாப்பிடுறீங்க?
ஒரு வெங்காய தோசை, ஒரு காஃபி.
அதே கொண்டு வா. யோ, இப்படியே சமையல் ரூம் பக்கம் போப் போறியா?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
அப்புறம் டிஃபனும் அது மாதிரி தான் இருக்கும்.
உறவு நீடிக்க வேண்டாமா?
ஒரு பாதாம் அல்வா, ஒரு சென்ன பட்டூரா, ரெண்டு தோசை.
எனக்கு வேண்டாம்.
சரி, ஒரு தோசை, ஒரு போண்டா செட், ஒரு பஜ்ஜி செட்டு. அப்புறம் என்ன சூடா இருக்கு?
எல்லாமே சூடாத்தாமா இருக்கு.
இப்ப இது போதும். இது பாரு, இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஃபலூடா.
என்னடா
இது தள்ளிக்கிட்டு வந்த கேசரா?
அதான் இன்னைக்கே சாப்பிட்டாதாச்சுன்னு ஒரேடியா திங்குது.
சாம்பார் கொண்டுட்டு வரேன்.
கையை கழுவிட்டு கொண்டாப்பா.
கொஞ்சம் கஷ்டம் தான், ட்ரை பண்றேன்.
நாளைக்கு இங்க வந்துருவோம். அப்ப பில்லு பே பண்றது.
இது என்ன கேஸ் சொல்லு பாப்போம்.
நம்ம மாதிரி வெத்து கேசுங்க.
சக்கரை கொண்டுட்டு வரேன்.
யோ,
கையை கழுவிட்டு தான்ப்பா. பார்க்கதான் டிப் டாப், டிப்ஸ் காணும்.
பில்லு குடியா, டைம் ஆச்சு.
பில்ல தான் சார் எடுத்துட்டு போயிட்டாரு.
சாரா?
அதான் உங்க எதுக்கு உட்காந்து சாப்பிட்டாரு அவர்தான்.
எதுக்கு உட்கார்ந்து சாப்பிட்டா அவரும் நானும் ஒன்னாயிடுவோமா?
அது இல்லம்மா, நீங்களும் வெங்காய தோசை, அவரும் வெங்காய தோசை, நீங்களும் காப்பி, அவரும் காப்பி.
என்ன அவரும் காஃபி?
Station coffee.
அப்ப இந்த ஹோட்டலுக்கு வந்து வெங்காய தோசை காஃபி சாப்பிடுற ஆம்பளைங்க எல்லாம் எனக்கு சொந்தமாயிடுவாங்களா? ஆளை பாரு, ஓம குச்சி மாதிரி.
கரெக்ட்.
எங்க அந்த ஆளு?
அதுவும் அங்க பில் பே பண்ணிட்டு இருக்காரு.
ம், எவ்வளவு என் பில்லு?
ஏழு ரூபா ஐம்பது பைசா.
வந்துட்டானுங்க சர்வர் வேலை பார்க்க.
வீட்டுல சண்டை போட வேண்டியது, இங்க வந்து என் மண்டை பிக்க வேண்டியது. இப்படியே மண்டையில பாதி முடிய காணும்.
T N zero nine seven one eight nine.